டு Meenakshi சமையலுங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறேங்க. அது குக்கரில் வைக்க போகிறேன். இந்த குக்கரில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். சிக்கன் வந்து 1 கிலோங்க, நல்லா அலசி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி. வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இருக்குது, கொத்தமல்லி இலை இருக்குது, இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோங்க. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இந்த குக்கரில் தாங்க வைக்க போகிறேன். இது வந்துங்க குக்கரில் வந்து குயிக்காக வேலை முடியும். நம்மளுக்கு திடீர்னு ஒரு விருந்தாடி வந்துடுறாங்கன்னு வைங்க, நம்ம வடைச்சட்டில் வச்சுக்கிட்டு லேட் படுத்திக்கிட்டு இருக்க முடியாது. இந்த குக்கரில் அன்னைக்கு வைக்கிறேன், அது மாதிரி பார்த்து வைங்க, சீக்கிரமே ரெடி ஆயிரும். அந்த சட்டி நல்லா காஞ்சிக்கிறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சட்டி காஞ்சிருச்சு. கோல்டு வின்னர் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். கோல்டு வின்னர் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிடுவோம். 1 கிலோ கறி. நம்ம வந்து இது குக்கர்லையும் வைக்கலாம். குக்கரில் வச்சா விசில் விடணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், இதை எப்படி செஞ்சு குக்கரில் வைக்கணுன்றதை நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கிறோமுங்க, லேசாக பெருஞ்சீரகம் போடுவோமுங்க. போட்டேங்க. நல்லா பொரியட்டும். இந்த இலை, பிரிந்தி இலை, பூவு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுருவோங்க. இதுக்கு நம்ம கடுகே போடக்கூடாதுங்க. சிக்கன் குழம்புக்கு கடுகு வேணாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டுருவோங்க. இப்போ நறுக்கி வச்ச 2 வெங்காயத்தையும் நான் போட்டுறேங்க. இப்போ பாருங்க, நறுக்கி வச்ச வெங்காயம் ரெண்டையும் போட்டுட்டேன், கருவேப்பிலை போட்டுட்டேன், பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டேன். இது நல்லா வதங்கட்டுமுங்க, பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா நான் கிண்டி விடுறேன், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம சீக்கிரம் தக்காளியை போட்டுருவோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க.
இந்த தக்காளியை நல்லா வதக்கிடுவோங்க. இப்போ இதில் வந்துங்க நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். அந்த 1 கிலோ கறிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பு போடுறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குருவோங்க. ஒரு 2 ஸ்பூன் போடுவோங்க, நல்லா இருக்கும். ஈஸியான வேலைங்க. இதை நான் பாருங்கள், குக்கரில் இதெல்லாம் வதக்கி வச்சு விட்டுருவேன். விசில் அடித்தோடனே நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். முதவே நம்ம தாளிச்சிடுறோம். இப்போ வந்துங்க சிக்கன் குழம்பு பொடி ஆச்சியில் வாங்கியிருக்கேங்க. 1 கிலோ கறி நம்ம ஒரு பாக்கெட் போடுவோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. நம்ம சிக்கன் ஆச்சி பொடி தான் போட்டோம். இப்போ வீட்டில் அரைச்ச பொடிங்க, எல்லாம் கலந்து அரைச்சது போடுவோங்க. 1 கிலோ கறிக்கு தகுந்தாப்புல ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டு விட்டுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. லேசாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு நான் போடுறது பூரா அந்த சிக்கனுக்கு எல்லா பொடியுமே நான் போட்டேங்க. இப்போ கொஞ்ச நேரம் அந்த வாடையெல்லாம் போகட்டும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. நம்ம குக்கர்லேயே வேக விடுறதுனால இந்த இஞ்சி இது மல்லி இலையும் போட்டுக்கிறோங்க. நம்ம ஏன்னா அப்புறம் திறந்து போட இது வாசமாக இருக்கும் நல்லா. இதிலே போட்டுருவோம். போட்டு வதக்கி இப்போ நல்லா அந்த மசால் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுருவோங்க. நல்லா கழுவி மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இதை பூரா போட்டுருவோங்க.
இப்போ நான் ஃபுல்லாக போட்டேன் 1 கிலோ சிக்கனு. இப்போ நம்ம வீட்டுக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு சிக்கன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த குக்கரை நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. குக்கரில் நம்ம வச்சிட்டோம்னா சீக்கிரமே ரெடி ஆயிரும். இந்த சிக்கனில் இந்த மசாலா பூரா நல்லா படுறாப்புல கிண்டி விட்டுக்கிற வேண்டியதாங்க. மொதவே தாளிச்சிட்டேன். உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நான் வேணுன்ற அளவு எங்களுக்கு தேவையான அளவு நான் தண்ணி இந்த 1 கிலோ சிக்கனுக்கு ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுருவோங்க. இவ்வளவு தாங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடுறேங்க. குக்கர் மூடியாச்சு. விசில் போட்டேன். அடுப்பை ஆனில் வச்சுக்கிருவோம். இது வந்து ஒரு 5 விசில் தாங்க. 5 விசில் விட்டோம்னா ஃபுல்லாக கறியெல்லாம் வந்து நல்லா குழம்பு ரெடி ஆயிருங்க. 5 விசில் விடணுங்க. விட்டுட்டு நான் காமிக்கிறேங்க. Welcome to Meenakshi சமையலுங்க. இன்றைக்கி ரொம்ப குயிக்காக பண்ணணும்னு சொன்னேன்ல, சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு குக்கரில் வச்சு காமிச்சேன்ல. இப்போ 5 விசில் அடிச்சிருச்சுங்க. இப்போ 5 விசில் அடிச்சிருச்சு. இப்போ விசிலெல்லாம் போயிடுச்சு. நம்ம எடுத்துட்டு பார்ப்போம் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குழம்பாதான் வச்சேன். இப்போ பாருங்க, சூப்பராக வெந்திருக்குங்க, நல்லா இருக்குங்க. நம்ம இது வந்து குயிக்காக வைக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த குக்கரில் ஒரு 5 விசில் விட்டால் போதுங்க. குழம்பு கறி எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஆயிரும். ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். சீக்கிரமும் நம்ம விருந்தாடி வந்தாங்கன்னா பரிமாறுறதுக்கும் சீக்கிரம் உதவும். இந்த மாதிரி செய்யுங்க. இதை நான் எப்படி பண்ணேன்னா அப்படி பாருங்கள், வீடியோ பார்த்து இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். இவ்வளவுதாங்க, சிக்கன் குழம்பு ரெடிங்க. Welcome to Meenakshi சமையலுங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு குயிக்காக எப்படி வைக்கிறதுன்றதை காமிச்சேன் குக்கரில் வச்சு. இது மாதிரி செய்யுங்க, சீக்கிரம் வச்சிடலாம். சீக்கிரம் அதுவும் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் இப்படியே வேலை முடிஞ்சிடும். நம்ம கெஸ்ட்டு இது வந்தாங்கன்னா சாப்பாடு வச்சு ஒரு சிக்கன் குழம்பு வச்சு கொடுக்கணும்னா இப்படி வச்சு செஞ்சு கொடுங்க. என்னுடைய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்ங்க.